yuviclassroom மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நான்காம் வகுப்பு இரண்டாம் பருவம் அறிவியல் பயிற்சி ஏட்டின் தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடை குறிப்புகளை பார்க்கலாம். 1. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எளிதில் செரிக்கக்கூடிய உணவு எது? தானிய கஞ்சி. ஒருவரின் ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவையான உணவுகள் எவை? ஆற்றல் தரக்கூடியவை, எளிதில் செரிக்கக்கூடியவை, சுகாதாரமானவை. இவை அனைத்தும். விடை இவை அனைத்தும். கீழ்காண்பனவற்றுள் நாம் தவிர்க்க வேண்டிய உணவு எது? மிகச் சூடான உணவு. உடல் புத்துணர்ச்சி பெற நாம் எந்த உணவை உண்ண வேண்டும்? பழக்கலவை. ஒருவர் உடல்நலம் இல்லாமல் இருக்கும்போது எந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும்? இட்டலி. 2. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மண் பாத்திரத்தில் சமைப்பதால் உணவில் உள்ள சத்துக்கள் பாதுகாக்கப்படுகிறது. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்றவை மண்பானை ஆகும். மண்பானையில் உள்ள காரத்தன்மை உணவில் உள்ள அமிலத்தன்மையை கட்டுப்படுத்துகிறது. மண்பானைகளில் சமைப்பதால் உணவின் தரமும் சுவையும் மேம்படுகிறது. செரித்தல் எளிதாவதற்கு மண்பானை பாத்திரத்தில் சமைக்க வேண்டும். பொருத்துக. நீராவி வாயுநிலை, பனிக்கட்டி திண்மநிலை, நீராவி நீர்த்திவலையாதல், நீராவி சுருங்குதல், குடிநீர் திரவநிலை, நீர் நீராவியாக மாறுதல், ஆவியாதல். 4. தாவரங்களின் வகைப்பாட்டின் அடிப்படையில் வேறுபட்டதை வட்டமிடுக. வேம்பு, மா, நெல், ரொட்டிக்காளான். வேறுபட்டது ரொட்டிக்காளான். பாசிகள், பூஞ்சைகள், நெல், பெரணி. வேறுபட்டது நெல். பாசிகள், சூரியகாந்தி, ரோஜா, மல்லிகை. வேறுபட்டது பாசிகள். ரொட்டிக்காளான், புல், காளான், பூஞ்சைகள். வேறுபட்டது புல். நெல், புல், பாசிகள், பூஞ்சைகள். வேறுபட்டது பூஞ்சைகள். 5. சரி அல்லது தவறு என எழுதுக. இலையின் நரம்புகள் நீர் மற்றும் தாதுப்புகளை கடத்தும். சரி. மைய நரம்பு இலையின் ஓரங்களில் காணப்படுகிறது. தவறு. இலையின் தட்டையான பகுதி இலைக்காம்பு ஆகும். தவறு. இலையின் முனைப்பகுதி இலை நுனி ஆகும். சரி. இலைக்காம்பு இலையை முதன்மை தண்டுடன் இணைக்கிறது. சரி.
6. ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்க. உணவாக பயன்படும் இலையின் பெயர் கொத்துமல்லி, முட்டைக்கோஸ். தண்டு பகுதியில் உணவை சேமிக்கும் தாவரம் கரும்பு, வெங்காயம், மஞ்சள். உணவில் நறுமணப் பொருளாக பயன்படும் பூ கிராம்பு, லவங்கம். பீட்ரூட் தாவரத்தின் எப்பகுதி உணவாக பயன்படுகிறது? வேர்பகுதி. உணவாக பயன்படும் விதைக்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. அரிசி அதாவது நெல், வெந்தயம். 7. அட்டவணைப்படுத்துக. கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து அட்டவணையில் இருக்கக்கூடியதுக்கு ஆன்சர் எழுதணும். வேர்பகுதி உணவாக பயன்படும் தாவரங்கள் கேரட், பீட்ரூட். தண்டு பகுதி உணவாக பயன்படும் தாவரங்கள் உருளைக்கிழங்கு, வெங்காயம், மஞ்சள். 8. சுருக்கமான விடையளி. ஊறுகாய் எம்முறையில் பாதுகாக்கப்படுகிறது? உப்பில் ஊற வைத்தல். உணவு பாதுகாப்பு முறைகள் எவையேனும் இரண்டு பற்றி எழுதுக. குளிரூட்டுதல். குளிர்சாதன பெட்டியில் வைத்து உணவை பாதுகாக்கும் முறை. எடுத்துக்காட்டு பழங்கள், காய்கறிகள். புட்டியில் அடைத்தல். காற்று புகாத இறுக்கமான புட்டிகளில் உணவை சேமிக்கும் முறை. எடுத்துக்காட்டு ஜாம், பால் பவுடர். 9. வினாக்களுக்கு விடையளிக்க. மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்க தேவையானவை எவை? பெருங்கற்கள், சிறுங்கற்கள் மற்றும் மணல். மழைநீர் சேகரிப்பின் நன்மைகளுள் இரண்டினை எழுதுக. நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துகிறது, வேளாண்மைக்கு பயன்படுகிறது. 10. வகைப்படுத்துக. இங்கே 5 தாவரங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதைய பச்சையமுள்ள தாவரங்கள், பச்சையமற்ற தாவரங்கள் அப்படின்னு வகைப்படுத்தணும். பச்சையமுள்ள தாவரங்கள் பாசிகள், புல், நெல். பச்சையமற்ற தாவரங்கள் ரொட்டிக்காளான், காளான். 11. விடுபட்டதை நிரப்புக. உறைதல், திண்மம், திரவம், வாயு, வெப்பப்படுத்துதல் அப்படின்னு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதையே சரியான கட்டத்தில் எடுத்து நாம் எழுதணும். இதற்கான விடையை நாம் எழுதி கொடுத்துருக்கோம், பார்த்து காப்பி பண்ணிக்கங்க. 12. விரிவான விடையளிக்க. உணவு வீணாதலை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை எழுதுக. எவ்வளவு சாப்பிட முடியுமோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுதல். எடுத்த உணவை சாப்பிட்டு விடுதல். அதிகம் உள்ள உணவை பகிர்ந்து உண்ணுதல். மீதமுள்ள உணவை தேவைப்படுவோருக்கு கொடுத்தல். தேவையான அளவு மட்டுமே சமைத்தல். மாணவர்களே, இத்துடன் இந்த பாடம் முடிந்தது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம்.